Hi friends, நான் உங்கள் Varadharaja and welcome to our channel Dark Web Stories. Dark Web Stories போட ஆரம்பிச்சிலிருந்தே அந்த சீரீஸுக்கு உண்டான ஆதரவு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் எல்லாருக்கும் இந்த டார்க் வெப் சம்மந்தப்பட்ட ஸ்டோரிஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. நிறையா ஸ்டோரிஸ் போடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. நானும் போடணும் அப்படின்னு தான் ஆசையை வந்து மனசில் வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இருந்தாலுமே டார்க் வெப் ஸ்டோரிஸோட வியூஸ் கம்மியாக இருக்கிறதுனால தான் வீடியோஸோட ஃப்ரீக்குவென்சியும் கம்மியாக இருக்குது. நீங்கள் இந்த வியூஸை வந்து கொஞ்சம் ஏற்றி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டார்க் வெப் ஸ்டோரிஸோட ஃப்ரீக்குவென்சிஸும் ரொம்ப ரொம்ப அதிகமாகும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரி, இவ்வளோ அளவுக்கு ஏன்டா பேசுகிற அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் டார்க் வெப் ஸ்டோரிஸோடைய பார்ட் 5 தான் பார்க்க போறீங்க. வெல், இந்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நீங்க பார்க்க போற நிகழ்வு, சூசன் அப்படின்றவங்க அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த துயரமான சம்பவத்தை ரெடிட் பிளாட்ஃபார்ம்ல வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நிகழ்வு 8 வருடங்களுக்கு முன்னாடி நடந்ததாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா 8 வருடங்களா அந்த நிகழ்வுனால ஏற்பட்ட ட்ரோமா இருக்கும் இல்லையா, அதாவது ஒரு துக்ககரமான ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா அந்த நிகழ்வுடைய பாதிப்பு நம்ம கூடிய வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த பாதிப்பு வந்து ஒரு சில பேருக்கு வந்து ஒரு வருஷம் இருக்கும், 2 வருஷம் இருக்கும். ஆனா சூசனுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில இந்த 8 வருடங்கள் ஆகியும் அந்த பர்டிகுலர் நிகழ்விலிருந்து வந்த ட்ரோமா, அதோடைய பாதிப்பிலிருந்து வெளியே வரவே முடியல அப்படின்னு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. சரி, கதையோடைய ஸ்டார்டிங்லேருந்து வர ஆரம்பிப்போமே. சூசன் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல டீச்சராக வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு டீச்சிங் ப்ரொஃபஷன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ஈக்குவலாக அவங்களுக்கு ஆன்லைனில் கேம்ஸ் விளையாடுறதும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுக்காக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நிறையா கேம்ஸ் எல்லாமே விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய தோழி ஒருத்தவங்க மூலியமா இந்த மாதிரி டார்க் வெப்குள்ள நிறையா கேமிங் வெப்சைட்ஸ் எல்லாம் இருக்குது, அதிலலாம் நீ போயிட்டு லைவ்ல கேம் வந்து பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, தோழியோடைய பேச்சை கேட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டார்க் வெப்புக்குள்ளே இனிஷியலாக வந்து ப்ரௌஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து நிறையா கேமிங் சைட்ஸுக்கு எல்லாமே வந்து போகிறாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேமிங் எல்லாமே வந்து பார்க்குறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க, என்டர்டெயினும் ஆகுறாங்க. இப்படியே கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் போகுது. அவங்க வேற ஏதும் புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் டார்க் வெப்குள்ளே ட்ரை பண்ணல, வெறும் கேமிங் பிளாட்ஃபார்ம்ஸில் மட்டுமே தான் இருக்காங்க.
இந்த 6 மாசத்துல அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ரெகுலராக ஒரே கேமிங் சீரீஸை பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு காரணத்தினால அவங்களுக்கு லைட்டாக போர் அடிக்க ஆரம்பிக்குதுங்க. இந்த லைட்டாக போர் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம், புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்களில் போய் குதிப்போம் இல்லையா? அப்படி தான் சூசன் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் புது புது வெப்சைட்ஸு, புது புது கேமிங்ஸ்க்கெல்லாம் போயிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க, பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் ஒரு சில கேமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பக்ஸ் இருக்குது. அதாவது அந்த கேமிங் வெப்சைட்டுக்குள்ளே போன உடனே இவங்களுடைய சிஸ்டம் எல்லாமே ரொம்ப ஸ்லோ ஆகிட்டு இருக்கு, நிறையா பக்ஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இவங்களுடைய சிஸ்டமே சம்டைம்ஸ் கிராஷ் ஆகிற நிலைமைக்கும் வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த வெப்சைட்லேருந்து வந்து வெளியே வந்துடுறாங்க, சிஸ்டமை வந்து ரிப்பேருக்கு கொடுக்குறாங்க. திரும்பியும் வந்து ரிப்பேர்லேருந்து வந்துட்டதுக்கு அப்புறம் திரும்பியும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வெப்சைட்டுக்குள்ளே போகாமல் வேற ஏதாவது ஒரு புது வெப்சைட்டில் போயிட்டு கேமை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் அவங்க மாற்றி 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 வெப்சைட்டை மாற்றி மாற்றி போயிட்டு கேமிங்கை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு காரணத்தினால அவங்களுடைய மனசுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே வந்து கிடைக்கலங்க. ஸோ அவங்களுக்கு என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, என்னடா இது நம்ம இவ்வளோ கேமிங் மாற்றி போயிட்டோம், இவ்வளோ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் நம்மளுக்கு உண்டான அந்த ஹாப்பினஸ் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கவே மாட்டேங்குது. ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேம், அதாவது கேமாக தான் இருக்கணும், ஆனால் பார்க்கறதுக்கு அப்படியே தத்ரூபமாக லைவ்ல நடக்கிற மாதிரியே இருக்கணும், இந்த மாதிரி ஒரு கேம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டார்க் வெப்புக்குள்ளே சர்ச் பண்ணுறாங்க. அந்த சர்ச் பார்ல என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா, I want to see very entertaining games, not boring games அப்படின்னு டைப் பண்ணுறாங்க. அதாவது எனக்கு பார்க்குறதுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு கேம்ஸை தான் வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன், போரிங்காக இருக்கிற கேம்ஸை தயவு செய்து காட்டாதீங்கன்ற மாதிரி ஒரு சர்ச்சில் வந்து டைப் பண்ணுறாங்க. அப்படி அவங்க சர்ச்சில் டைப் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்களுடைய மெசஞ்சருக்கு ஒரு மெசேஜ் வந்து வருது. ஹாய் சூசன், நீங்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட் கேம்ஸை தான் வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, உங்களுக்கு இந்த டெத் கேம்ஸில் இன்ட்ரெஸ்டட் இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. டெத் கேம்ஸா, இது என்னடா புதுசாக இருக்குது, ஒருவேளை இந்த போலீஸ் திருடன் கேம் மாதிரி இருக்குமோ, வந்து போலீஸ் வந்து சுட்டுட்டான் திருடன் செத்துட்டான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு கேமாக இருக்கும்னு நினச்சிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எஸ் அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. அப்படியா, ஓகே, இது வந்து என்னுடைய வெப்சைட்டு, இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் வந்து வருது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி இவங்க அந்த வெப்சைட்டுக்குள்ளே போகிறாங்க. வெப்சைட்டுக்குள்ளே போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கிளாஸ் ரூம் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து இருக்குதுங்க. அந்த கிளாஸ் ரூமில் ஒரு டீச்சர் இருக்காரு. அந்த டீச்சர் வந்து கோட் சூட் வந்து போட்டிருக்காரு. அவருடைய முகத்தை மாஸ்க் போட்டு மறைச்சிருக்காரு. சேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, ஒரு லேடி ஸ்டூடெண்ட் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கேம்ஸ் எதுவுமே லைவாக இருக்கிற மாதிரி இல்லை, ஒரு அனிமேஷன் சீரீஸ் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அனிமேட்டடாக தான் இருக்குதுங்க. சரி, அனிமேஷன் தானே, இது பார்க்கறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே, லவ்லியாக இருக்குது. ஏன்னா இவங்களுமே ஒரு டீச்சர் அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்த ஒரு விஷயத்தை இவங்க க்ளோஸாக ரிலேட் பண்ணிக்கிறாங்க. சரி, இந்த அனிமேஷனில் மேலே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் அந்த அனிமேஷன் சீரீஸில் ஒரு கொஸ்டின் கேட்குது, you want to see a person die, in real life அப்படின்னு சொல்லி கேட்குது. எஸ் ஆர் நோ அப்படின்ற ஒரு ரெண்டு ஆப்ஷன் கொடுக்கணும். ஆனால் இங்கே அந்த எஸ் ஆர் நோ அப்படின்ற ஒரு ஆப்ஷனே கொடுக்கல, கொஸ்டின் மட்டும் தான் கேட்குறாங்க. அடுத்தபடியாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டைரெக்டாக அந்த கிளாஸ் ரூம்குள்ளே போகிறாங்க. இப்போ அந்த அனிமேஷன் சீரீஸில் அந்த கோட் சூட் போட்டுட்டு ஒரு டீச்சர் இருந்தார் இல்லையா, அந்த டீச்சருடைய கையில் ஒரு மிகப்பெரிய ஸ்வாட், அதாவது மிகப்பெரிய கத்தி ஒன்று இருந்தது. அதுக்கப்புறம் முன்னொரு கையில் ஒரு மிகப்பெரிய ரம்பம் வந்து வச்சிருந்தாரு. ஸோ இதை வச்சு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே சேர்ல உட்காந்துக்கிட்டு இருக்க அந்த பெண்மணி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கைகளையும் கால்களையும் வந்து வெட்டுறாருங்க. ஸோ அவங்களுடைய கைகளையும் கால்களையும் வெட்டும் போது கதறுவாங்க இல்லையா, ஸோ அந்த கதற சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஹெட்ஃபோன்ஸ் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. சிஸ்டமில் ஹெட்ஃபோன் கனெக்ட் பண்ணி போட்டுருந்தாங்க. அந்த ஹெட்ஃபோன்ஸில் உண்மையாலே யாராவது ஒரு பர்சன் எப்படி கதறினாங்கன்னா எப்படி சவுண்ட் வருமோ அந்த மாதிரி ஒரு சவுண்ட் வந்து இவங்களுக்கு கேட்குது. இவங்க பயப்படுறாங்க. அப்படியே அந்த அனிமேஷன் சீரீஸை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவங்களுடைய மனசை இவங்களே கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்றாங்க. ஐயோ இது வந்து ஒரு அனிமேஷன் சீரீஸ் தான் சொல்லி நினைச்சு கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றாங்க. இவங்களும் அனிமேஷன் தான் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த கைகளையும் கால்களையும் வெட்டுறாங்க. ஃபைனலாக அந்த பெண்ணுடைய தலையை வந்து வெட்டுறாங்க. தலையை வெட்டும் போது ஒரு விஷயத்தை இவங்க நோட்டீஸ் பண்றாங்க. ஸோ நார்மலாக ஒரு பர்சனை வெட்டினா இல்லை ஏதாவது ஒரு பிராணியை வெட்டினா கண்டிப்பாக ரத்தங்கள் செதறும் இல்லையா. ஸோ அந்த ரத்தம் வந்து கீழே சொட்டுறதையும் வந்து வீடியோ எடுத்திருந்தாங்க. அந்த ரத்தம் கீழே சொட்டுறது வந்து எக்ஸாக்டாக நேச்சுரலாக இருந்துதான், ஒரு அனிமேஷன் மாதிரியே இல்லை. இப்போ இவங்களுடைய மனசெல்லாம் அப்படியே படபடன்னு ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீடியோவை கண்டினியூவாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவுடைய முடிவில் இன்னொரு லிங்க் வந்து வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கைக்கே ஒரு மிகப்பெரிய பாடம் வந்து கிடைக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ஆர் நோ அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கேட்குது. இப்போ இவங்களுடைய மனசெல்லாம் அப்படியே படபடன்னு அடிக்குது. ஐயோ என்னடா இது உண்மையில நடந்ததா இல்லை வந்து இது வந்து அனிமேஷனா, ஒன்றுமே புரியலையே, ஆனால் ரத்தம்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப உண்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க படபடன்னு என்ன பண்ணுறாங்கன்னா தெரியாமல் எஸ்ஸை வந்து கிளிக் பண்ணிடுறாங்க. எஸ்ஸை கிளிக் பண்ண உடனே அந்த உள்ள அந்த பிரசன்டர் இருக்கார்ல, அந்த கோட் சூட் போட்டு நின்றுந்தார்ல ஒரு நபர், அவர் வந்து குட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா இன்னொரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகுது. அந்த வெப்சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ரூம் வந்து காட்டுறாங்க. அந்த டார்க் ரூம்ல ஒரு நபரை வந்து சேர்ல உட்கார வச்சிருக்காங்க. ஸோ அந்த நபரை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நபர் வந்து பார்க்குறாரு. யாருன்னு கேட்டிங்கன்னா அதே கோட் சூட், டக்ஸிடோ கோட் சூட் போட்ட ஒரு ஆளு, மாஸ்க் போட்டிருக்காரு. இந்த தடவை அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கோட் சூட் மட்டும் போடலைங்க, ஒரு புச்சர் மாதிரி, அதாவது கறி கடையில் கறி வெட்டுனா எப்படி அவங்களுடைய மேலே ஏப்ரன்லாம் போட்டுப்பாங்களோ அந்த மாதிரி அந்த கோட் சூட் மேலே ஏப்ரன்லாம் போட்டிருக்காரு, கையில் க்ளவுஸ் போட்டிருக்காரு, மிகப்பெரிய புச்சர் நைஃப், அதாவது கறிக்கடையில் யூஸ் பண்ணுற நைஃப் வந்து வச்சிருக்காரு. ஸோ அந்த நைஃபை எடுத்துட்டு வந்து அந்த பர்சன் கிட்ட வந்து நிற்கிறாருங்க. நின்றுட்டு, Susan, do you really want to see this person die அப்படின்னு வந்து கேட்குறாரு. இதுக்கு எஸ் ஆர் நோ அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆப்ஷன் தேடுறாங்க. இப்பயும் அவங்களுக்கு எஸ் ஆர் நோ அப்படின்ற ஆப்ஷன் கிடைக்கவே இல்லை. ஸோ ஃபைனலாக அந்த நபர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த புச்சர் நைஃபை வச்சு அந்த பர்சனுடைய கைகளையும் கால்களையும் வந்து வெட்டுறாரு. கைகளையும் கால்களையும் வெட்டிட்டு அந்த பர்சன் அப்படியே கீழே தள்ளி விட்டுறாரு. அவர் வந்து அப்படியே வலியில துடிக்கிறது வந்து இவங்க கண் நிறைய பார்க்குறாங்க. ஆனால் அந்த பர்சனை இவர் வந்து கொலை பண்ணலை, கீழே மட்டும் தள்ளி விட்டுறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குற விஷயத்த நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்களா? அப்படி என்ஜாய் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எஸ் ஆர் நோ அப்படின்ற ஒரு ஆப்ஷனில் எஸ்ஸை கிளிக் பண்ணுங்க அப்படின்றாங்க. இப்பயும் சூசன் பதட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எஸ்ஸை வந்து கிளிக் பண்ணிடுறாங்க. எஸ்ஸை கிளிக் பண்ண உடனே அந்த பர்சன் என்ன சொல்கிறாரு தெரியுமா? வெரி குட் டிசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா பட்டுன்னு அந்த ரூமுடைய லைட்ஸ் வந்து ஆன் பண்ணுறாரு. லைட்ஸ் ஆன் பண்ண உடனே தான் தெரியுது இவங்க வந்து ஒரு ஓப்பன் கராஜில் இருக்காங்க. நிறைய கார் எல்லாமே நிறுத்தப்பட்டிருக்கு. ஸோ உள்ள வந்து பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங்ஸ் எல்லாமே போட்டு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கோட் சூட் போட்ட புச்சர் நைஃப் வச்சிருக்காரு இல்லையா, அந்த ஒரு பர்சன் அவருடைய ஏப்ரனை கழட்டுறாரு. ஏப்ரனை கழட்டி தனியாக வச்சுட்டு கோட் சூட்டை வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுறாருங்க. அரேஞ்ச் பண்ணிட்டு அவருடைய கையில் அந்த ரத்தம்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ரத்தத்தை எல்லாமே கழுவுற மாதிரி. இது எல்லாமே வந்து உண்மையாலே வீடியோ மாதிரி இல்லை, அனிமேஷன் மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போவும் சூசன் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா இது வந்து ஒரு அனிமேட்டட் சீரீஸ் தான், நம்மளை வந்து என்டர்டெயின் பண்ணுறதுக்காக தான் இவங்க இந்த மாதிரி ஒரு சீரீஸை கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் நேராக அங்கே நிறுத்தி வச்சிருக்க கார் பக்கத்தில் வந்து போறாருங்க. காரை வந்து ஓப்பன் பண்ணுறாருங்க. காரை ஓப்பன் பண்ண உடனே காருக்குள்ளே யார் வரா தெரியுமா? ஒரு மிகப்பெரிய ஆலிகேட்டர், அதாவது ஒரு மிகப்பெரிய முதலையை வந்து ஆலிகேட்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு ஆலிகேட்டர் வந்து வருதுங்க. மெது மெதுவாக நடந்து வருது. அந்த ஆலிகேட்டர் பார்க்கறதுக்கே ரொம்பவும் ஆக்ரோஷமாக இருக்கு. ஆல்ரெடி இறந்து போன நிலையில, அதாவது ஆல்ரெடி இந்த வேர்ஜ் ஆஃப் டையிங் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா செத்துருப்பான்ப்பா அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் அந்த கை கால்களையும் துண்டிக்கப்பட்ட அந்த நபர் வந்து கீழே படுத்து கிடக்கிறாரு. இந்த முதலை வந்து அந்த நபர்கிட்ட வருது. நபர்கிட்ட வந்து அவருடைய மிச்சம் மீதி இருக்கிற உடம்பை உயிரோட அப்படியே பிச்சு பராண்டி தின்னுதுங்க. இது எல்லாமே வந்து அனிமேஷனாக வந்து மாறுதுங்க. ஸோ இந்த அனிமேஷன் சீரீஸோடைய எண்டில் அந்த டக்ஸிடியோ சூட் இருக்கிற ஒரு நபர் என்ன தெரியுமா சொல்றாரு? சூசன், நீங்கள் பார்த்த அனிமேஷன் எதுவுமே அனிமேஷன் கிடையாது, இது வந்து உண்மையான ஒரு நிகழ்வு. உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ரெண்டு நல்ல உயிர்களை கொல்ல வேண்டியதாக போச்சே, ஐயோ அப்படின்னு வந்து சொல்கிறாருங்க. இந்த மாதிரி ஒரு மெசேஜை சொன்ன உடனே சூசனுக்கு கை கால்லாம் அப்படியே ஆடி போகுது. என்னடா இது, இது வரைக்கும் அனிமேஷன் நினச்சிக்கிட்டு இருந்தோம், அது இதெல்லாமே உண்மையா அப்படின்னு சொல்லி நினச்சி பதறிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு மெசேஜ் வந்து வருதுங்க. அந்த மெசேஜில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் இன்னொரு மெசேஜை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எஸ் இல்லை நோ அமுக்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஆப்ஷனை, அதாவது அந்த ஒரு வாய்ஸ் மெசேஜை ஃபுல்லாக கேட்கறதுக்கு முன்னாடியே இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா no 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 நோன்னு கிட்டத்தட்ட ஒரு 10-15 வாட்டி வந்து கிளிக் பண்ணிடுறாங்க. கிளிக் பண்ண உடனே அந்த ஒரு ஸ்க்ரீன் பிளாங்க் ஆகிடுது. ஸ்க்ரீன் பிளாங்க் ஆன உடனே இவங்களுடைய மொபைல் ஃபோனில் இன்னொரு வாய்ஸ் மெசேஜ் வருது. ஐயோ தப்பு பண்ணிட்டீங்களே சூசன், நீங்கள் அந்த வாய்ஸ் மெசேஜை முழுசாக கேட்டிருக்கணும், எதுக்கும் அந்த வாய்ஸ் மெசேஜை இன்னொரு வாட்டி முழுசாக கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வாய்ஸ் மெசேஜ் திரும்பி உங்களுக்கு வந்து ப்ளே ஆகுதுங்க. இவங்க இந்த தடவை அந்த வாய்ஸ் மெசேஜை ஃபுல்லாக கேட்குறாங்க.
நீங்கள் இதுக்கு எஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் உங்களை எதுவுமே பண்ண மாட்டோம். ஆனால் நோ அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த துயரமான சம்பவம் உங்களுக்கு தான் நடக்க போகுது. அப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா எஸ்ன்னு டைப் பண்ணுங்க அப்படின்னு வந்து அந்த மெசேஜ் வந்து சொல்லுதுங்க. இப்போ இவங்களுக்கு தலையெல்லாம் சுத்துது. என்னடா எஸ்ன்னு டைப் பண்ணால் வேற யாராவது ஒருத்தங்க செத்து போயிடுவாங்க, நோன்னு டைப் பண்ணால் நான் வந்து செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திரும்பவும் எஸ் அப்படின்னு வந்து கிளிக் பண்ணுறாங்க. எஸ் அப்படின்னு கிளிக் பண்ண உடனே திரும்பவும் இவங்களுடைய லேப்டாப் ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அவுட்ல இருந்து அப்படியே வந்து ஒரு ஸ்க்ரீன் வருதுங்க. அந்த ஸ்க்ரீனில் அந்த நபர் வந்து நிற்கிறாரு. டெக்ஸிடோ சூட்டு போட்ட ஒரு நபர். குட் ஜாப் சூசன், உங்களுடைய டெஸ்ட்டை நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க. ஆனால் திரும்பவும் இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வேற ஏதோ லிங்க்ஸை கிளிக் பண்ணாதீங்க. இந்த 2 உயிர்களோடவே இன்றைக்கி நாங்கள் நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டோம். அதனால உங்களுடைய பாவ கணக்கில் வெறும் 2 உயிர்கள் மட்டும்தான் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவங்க லேப்டாப்புடைய ஸ்க்ரீன் பிளாக் அவுட் ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் சூசனுடைய வாழ்க்கை லிவிங் ஹெல், அதாவது நரகத்திலேயே வாழ்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ எங்கே பார்த்தாலும் அவங்களுக்கு அந்த 2 நபர்களுடைய கதறல் சத்தம் தான் இவங்களுக்கு கேட்டுக்கிட்டு இருந்தது. அந்த முதல்ல அந்த பெண்ணுடைய கதறல் சத்தம், அதுக்கப்புறம் இந்த ஆளுடைய கதறல் சத்தம், அதுக்கப்புறம் அந்த முதலை கடிச்சு பிடுங்கினது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நைட் மேர்ஸ், அதாவது கனவுல வந்து ரெகுலராக வந்துகிட்டே இருக்குதுங்க. இவங்கனால அந்த ஒரு நிகழ்வுலேருந்து வெளியே வரவே முடியல. ஸோ அவங்க கிட்ட, அதாவது அந்த ஒரு குரூப் கிட்ட இருந்து இவங்க தப்பிக்கணும் அப்படின்றதுனால என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய கண்ட்ரியை விட்டுட்டாங்க. இவங்க வந்து யூஎஸ்ஐ சேர்ந்த ஒரு நபர். ஸோ யூஎஸ்ல இருந்து இவங்க யூகேல வந்து செட்டில் ஆயிட்டாங்க. யூகேல செட்டில் ஆயிட்டாங்க. யூகேலையும் இப்போ டீச்சர் ப்ரொஃபஷனில் தான் வந்து இருக்கிறாங்க. ஆனால் என்னதான் அவங்க எல்லா வேலைகளையும் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அவங்க சோஷியல் லைஃப்லையும் நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் சிரிச்சுக்கிட்டு ஃபோட்டோ போட்டுக்கிட்டு இருந்தாலும் டார்க் சைடில் அவங்களுடைய மனசுக்குள்ள அந்த 2 நபர்கள் இறந்து போனதுக்கு உண்டான முக்கியமான காரணமாக நான் இருந்துட்டேனே அப்படின்ற ஒரு குற்ற உணர்வோடையே கடந்த 8 வருடங்களாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த குற்ற உணர்வு அவங்களுடைய மனசிலிருந்து போகவே போகாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வெல், யோசிச்சு பார்க்கும்போது ஒரு மிகவும் துயரமான ஒரு நிகழ்வு தான். இந்த மாதிரி டார்க் வெப்புக்குள்ள பல சைக்கோக்கள் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சைக்கோக்கள் கிட்ட நீங்கள் மாட்டிக்க கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த டார்க் வெப் ஸ்டோரிஸே நான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த ஸ்டோரிஸின் மூலியமா உங்களுக்கு இந்த டார்க் வெப்புக்குள்ள இருக்கிற டேஞ்சர்ஸ் என்னென்ன அப்படின்றத வந்து உங்களுக்கு தெரிய வரும். எந்தெந்த மாதிரி பர்சன்ஸ் நீங்கள் நினைச்சும் கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவும் கொடூரமான பர்சனாலிட்டிஸ் எல்லாம் இந்த டார்க் வெப்புக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு புரிதல் உங்களுக்கு வரும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த ஒரு சீரீஸை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக 5th எபிசோடையும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சீரீஸ் இன்னமும் மேலே மேலே போட்டுக்கிட்டே இருக்கணும், நிறையா பேருக்கு வந்து இந்த சீரீஸ் போய் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய உழைப்பு இல்லாமல், அதாவது உங்களுடைய ஆதரவு இல்லாமல் இந்த சீரீஸ் வந்து போய் சேராது. உங்களுடைய ஆதரவுன்னு சொல்லி நான் எதை கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா 3000 likes and 300 comments. 3000 likes and 300 comments நீங்கள் இந்த வீடியோவுக்கு போட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ நிறையா பேருக்கு போய் சேரும். இன்ஃபேக்ட் நீங்கள் கூட உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடலாம். ஷேர் பண்ணி விடுறதன் மூலியமாக அவங்களுக்கும் உலகத்தில் இந்த மாதிரி பர்சன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு புரிதல் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த ஒரு வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, it's me Varadharaja signing off. Thank you and bye.